வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 அக்டோபர் 1 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு: குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் நீடித்து கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, கடலோடு இணைந்த காற்று சுழற்சி தற்பொழுது மாலத்தீவு பகுதியை மையமாக கொண்டு நிலை கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய நாட்களிலே, வரக்கூடிய மணி நேரங்களிலே தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகரும். இது ஒரு பெரிய அளவிலே தீவிரமடையாது. ஆனால் தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகரும் என்பதாலும் கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே கடலோரம் வழியாக நுழைகிற காரணத்தினாலும் இருகாற்று இணைவு என்பதை இது ஏற்படுத்தாமல் தொடர்ந்து குமரிக்கடல் பகுதியிலேயே மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நல்ல மழை பொழிந்த நிலையில் நேற்றைக்கு மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில், டெல்டா மாவட்டங்களில் கூட அரை சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே நேற்று. தென் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு, சிவகங்கை ஆங்காங்கே ஆங்காங்கே மாவட்டத்தில் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. ஆனால் பரவலான மழைப்பொழிவு, அனைவருக்குமான மழைப்பொழிவாக அமையவில்லை. இந்த நிலையில் பல்வேறு இடங்களில் வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாக தங்களுடைய விதைப்பை முடித்துவிட வேண்டும், பயிரை வளர்த்து விட வேண்டும் என்று மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். அதேபோல் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தெற்கு, சமத்தூர், சமத்தூருக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதிகளில் எல்லாம், அதேபோல் முக்கோணம், ஆர்வேலூர் பகுதியில் எல்லாமே, பூலான்கிணறு போன்ற பகுதிகளில் எல்லாமே மானாவாரி மக்காச்சோள விதைப்பும் நடைபெற்றிருக்கிறது. பல்வேறு இடங்களில் மழையை எதிர்நோக்கி விதைப்பு, பல்வேறு இடங்களில் மழை பெய்த பிறகு மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய, மழைக்கு பின் எதிர்பார்க்கக்கூடிய விதைப்பு, இவையெல்லாம் இருக்கிறது. இதனிடையே எந்த விவசாயம் செய்ய என்று மழை பெய்யாது என்ற அவநம்பிக்கையுடன் பல மாவட்ட விவசாயிகள் எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளாமல் காத்திருக்கின்றார்கள். அனைவருக்குமான அந்த அறிக்கையாக இது இறுதி வரை கேட்டு பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அமைப்பு 2 நாட்களுக்கு மட்டுமே இந்த மழை தராத அமைப்பாக இருக்கும். பெரிய அளவிலே மழை தராது, மழை தரும், பெரிய அளவிலே மழை தராது, அனைவருக்கும் மழை தராது. ஆனால் தென் கடலோரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்களின் உள்பகுதி ஆங்காங்கே, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். இந்த மழை 2 நாட்களுக்கு மிக குறைவான பரப்பில் இருக்கிற காரணத்தினால, உங்களுக்கு ஒதுக்கி கொண்டே இருக்கிற காரணத்தினால இது பெய்யாது என்கின்ற மனவேதனை பட்டு கொண்டிருப்பீர்கள் என்பது உணர முடிகிறது. கைபேசி அழைப்பும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் அன்பான ஒரு நம்பிக்கை ஊட்டும் உண்மையான 100% உறுதியான ஒரு நம்பகமான வானிலை அறிக்கையாக இதை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய நாட்களில் உறுதியாக மழை இருக்கிறது. தற்பொழுது இந்த நிகழ்வானது விலகிய பிறகு, இந்த நிகழ்வு விலகி செல்வதும் கூட வெப்பசலன மழைக்கு வடகடலோரத்திற்கு சாதகம் ஏற்பட போகிறது. 3ஆம் தேதியிலிருந்து சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் புதுச்சேரிக்கு வடக்கே 3ஆம் தேதி மழை இருக்குது. சார், அங்கே மட்டும்தானே மழை, எங்களுக்கு இல்லைன்னா எல்லா மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. 3ஆம் தேதி வரையும் குறைந்த பரப்பில் இருக்கும், ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். மேகம் வந்து ஒதுக்கிவிட்டு செல்லும் பொழுது தொடர்ந்து மனவேதனையும் அவநம்பிக்கையும் கஷ்டமுமே கொடுக்கும். ஆனால் அது நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த மனவேதனை, அவநம்பிக்கையெல்லாம் வீண் என்று தான் நான் சொல்ல வேண்டும். வரக்கூடிய 3ஆம் தேதி வடகடலோரத்தில் பெய்யும், 4ஆம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும் பெய்யும். 4ஆம் தேதி, அதுக்கு முன்னாடி டெல்டாவிற்கு உண்டு, பரவலான மழை இருக்காது, அரை சென்டிமீட்டர் நனைக்கும் மழை என்று இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே ஒரு 2 நாட்களுக்கு மிக குறைவான பரப்பிலே குறைவான மழை இருக்கும். 3ஆம் தேதி வடகடலோரத்தில் சற்று கனமழையாக தொடங்கும். 4ஆம் தேதி டெல்டா உட்பட வடகடலோரம் உட்பட மழைப்பொழிவு தொடங்கும். 4ஆம் தேதியே தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இருக்கும். 5ஆம் தேதி முதல் 100% உறுதியாக இதுவரை நீங்கள் விதைத்திருந்தாலும் அந்த விதைப்பிற்கு முளைப்பிற்கு தேவையான மழைப்பொழிவும், இதுவரை விதைக்காமல் இருக்கக்கூடிய வேதாரண்யம் மற்றும் தலைஞாயிறு, மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள் விவசாயிகள், மேலும் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் போன்ற பகுதிகளிலும் பல்வேறு மாவட்டங்களிலும் மழை எதிர்நோக்கி விவசாய பணியை என்ன செய்வது என்று திட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்குமே 5ஆம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு, உங்களுக்குமான மழைப்பொழிவு உங்களுக்கும் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், இப்போ பெய்கிற மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்துல கூடுதலாக இருக்கும். ஆனால் 5ஆம் தேதியிலிருந்து பெய்கிற மழை அனைவருக்கும் மழை இருக்கும், பரவலாக இருக்கும், சீராக இருக்கும். அது இடிமின்னல் இல்லாமல் இருக்கும். இடிமின்னல் இருந்தால் அது கர்நாடக எல்லையோரத்தில், ஆந்திர எல்லையோரத்தில் மட்டும் இருக்கும்.
காரணம், வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்த நீராவி கிழக்கு திசை, தென்கிழக்கு திசை, தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த குளிர்காற்று 2% சமமாக இருக்கும் என்பதனால் மழையை உருவாக்க சாதகம் ஏற்படுத்தி கொண்டு 5ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்படுத்தும். இதில் வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டில் ஏற்பட போகிறது. தமிழ்நாடு முதல் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வரைக்குமே வளிமண்டலத்தில் நிலப்பகுதியில் வளிமண்டல சுழற்சியும் ஏற்பட போகிறது. ஆக வெப்பம் சற்று கூடுதலாக இருந்தாலும் அது முற்பகலில் வெப்பத்தை கொடுத்து வளிமண்டல சுழற்சி புழுக்கத்தை கொடுத்து மாலை இரவு இடிமழை பொழிவை குளிர்விக்கும் காற்று வந்து கடலோர காற்று கொடுத்து மழைப்பொழிவை பரவலாக்கும் என்பதில் மாற்றமில்லை. 5ஆம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் நாளாகிய 17ஆம் தேதி வரைக்குமே மழை தான். ஒரு சில நாட்கள் மாலை இரவிலே கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரப்பில் பரவலாக இருக்கும், அளவில் குறைவாக இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் மழை 5ஆம் தேதியிலிருந்து உண்டு. 4 வடகடலோரம், 3 ஆங்காங்கே 3 வடகடலோரம், 4 கொஞ்சம் கடலோர மாவட்டங்கள் எல்லாமே 5லிருந்து அனைவருக்கும் கண்டிப்பாக இந்த பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு மற்றும் பிற பகுதிகளில் விதைப்புக்கு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே 5ஆம் தேதியிலிருந்து நீங்கள் உறுதியாக மழை எதிர்நோக்கி பணியை தொடங்கலாம். உரமிடக்கூடிய பணிகளும் இருக்கிறது பல இடங்களில். அவர்களுக்கும் காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கும் சரி, பாலக்காட்டு கணவாய் காற்றுப்பகுதி, ஆரல்வாய் மொழி காற்றுப்பகுதி, ஆரியங்காவு கணவாய் காற்றுப்பகுதி, வேதாரண்யம் உள்ளிட்ட கடலோர மாவட்ட காற்றுப்பகுதி எல்லா பகுதிகளுக்குமே, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்ட பகுதி, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிற்கே நல்ல மழைப்பொழிவு தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா உட்பட வரக்கூடிய 5ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு கிடைக்கும். அது வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய 17, 18 தேதி வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கும். மாலை இரவில் 18ஆம் தேதி தொடங்கக்கூடிய அந்த வடகிழக்கு பருவமழை, ஐப்பசி 1 தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை குறித்து ஏற்கனவே விரிவான அறிக்கை நம்ம சமர்ப்பித்திருக்கிறோம். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு சராசரிக்கு மிகுதி மிகுதி மிகுதி. வடகடலோரம் வலுவான மழை, வலுவான நிகழ்வுனா நான் சொல்லிட்டேன், காற்றுன்னா அச்சப்படுவீங்க. வலுவான நிகழ்வுன்னு சொன்னாலே உங்களுக்கு அது எப்படிப்பட்டதாக இருக்கும்னு தெரியும். கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் தீபாவளிக்கு பிறகு தான் அந்த வலுவான நிகழ்வு வரும். தீபாவளி வரைக்கும் சாதாரணமான இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பில்லாத இடையூறு கொடுக்கும் மழையாக அவ்வப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். நல்ல மழை இருக்கும். நவம்பரில் தான் கூடுதல் மழை, டிசம்பர் 15 வரை கூடுதல் மழை.
முதலிலே வடகடலோர வட உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள் என்று படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த ஆண்டு வலிமையான நிகழ்வு வரும் என்பதனால் வடகிழக்கு மாநிலங்கள் முதல் கடலோர மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். கேரளா வழியாக கர்நாடகா வழியாக மேற்கு காற்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மேட்டூர் உள்ளிட்ட அணைகள் இறங்குமுகமாக சென்றாலும் வடகிழக்கு பருவமழையில் அதை ஏறுமுகத்துக்கு கொண்டு செல்லும். இப்போ கூட நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது 5ஆம் தேதியிலிருந்து. ஆக அந்த மழைப்பொழிவும் மேட்டூர் உள்ளிட்ட பிற அணைகளையும் ஏறுமுகத்துக்கு கொண்டு செல்லும். வடகிழக்கு பருவமழை ஏறுமுகத்துக்கு கொண்டு செல்லும். பல்வேறு அணைகளை நிரப்பும். உள் அணைகள்லாம் கண்டிப்பாக நிரம்பும் வடகிழக்கு பருவமழை. ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் வடகடலோரம் ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ், மத்திய மாவட்டங்கள் கடலோர பகுதிகளெல்லாம் ப்ளஸ் ப்ளஸ். தொடர்ந்து வானிலை ஆய்வறை கூட இணைந்திருங்கள். மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். மீண்டும் ஒரு முறை தேவையில்லாமல் மனவேதனைப்பட்டு கொள்ள வேண்டாம். மழை இருக்கிறது. இடையிலே உங்களை குழப்பத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வானிலையாக இருந்தாலும் எல்லாம் மாறும். நம்பிக்கையுடன் இருங்கள். நல்ல மழை தரும். நன்றி.